ஏடி, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கிழவி இருக்கால, அந்த கிழவியோட தொந்தரவு தாங்கலை. மலர், நீ யாரை பற்றி பேசுக? ஒரு விரல் வளர்த்திக்கு இருப்பாளா உங்கள் ஊர்க்காரி, அவளோட மாமியாரை பற்றி தான் பேசுகேன். ஓ, பிரியாளோட மாமியாரை பற்றியே பேசுக? ஆமாம், அந்த பரியாளோட மாமியாரை பற்றி தான் பேசுகேன். ஏன்டி அந்த பொம்பளை இப்படி இருக்கு? அந்த பாட்டி அப்படி இருக்குன்னா அது அம்மா அப்பாட்ட கேட்கணும். அதை விட்டுட்டு என்கிட்ட கேட்டால் நான் என்னத்தை சொல்கிறது? எடி, நான் அதை பற்றி சொல்லலை, அந்த கிழவி எடுத்து வந்துடும் தாங்கலை. அப்படி என்னதுடி அது பண்ணிச்சு? அது ஒன்றா ரெண்டா என்னென்ன அட்டுழியம் பண்ணுது தெரியுமா? சரி சரி, ஒன்று ஒன்றா சொல்லு, என்னென்னு நானும் பொறுமையாக கேட்கேன். அவிய வீட்டு முன்னாடி ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குல்ல, அதில் ஒரு நாளைக்கு நிறைய வேப்பலை விழும். அவ்வளோத்தையுமே கூட்டி எங்கள் வீட்டு முன்னாடி தள்ளி வச்சிருது. அவிய அதில் தள்ளி வச்சாங்கன்னா அவ்வளோ தூசி அள்ளிட்டு போங்கன்னு சொல்ல வேண்டியது தானே? நானும் சொல்லி பார்த்துட்டேன், கேட்குறது மாதிரியே தெரியல. அதை விட பெரிய அட்டுழியம் என்னது பண்ணுது தெரியுமா? என்னடி பண்ணுது? கொசுலாம் நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ தூசியையும் கொளுத்தி விட்ருது. வீடெல்லாம் ஒரே புகையாக வருது, வீட்டில் இருக்க முடியல. ஓ, அது என்ன பேத்தா, எங்கள் வீட்டில் கொசு தொந்தரவுலாம் இல்லையோ? ஆமாண்டி, உனக்கு கொசு தொந்தரவு இருக்காது. ஆனால் என்னோட நிலைமை அப்படியா? அந்த புகை வந்ததால் ஒரே தும்மலும் இருமலுமா இருக்குது. ஏடி, இன்னைக்கு காலையில் உங்கள் வீட்டில் என்ன செஞ்சு சாப்பிட்ட? ரவையை கிண்டி சாப்பிட்டுட்டு ஒரு காப்பியும் போட்டு குடிச்சிட்டு வந்தேன். நீ அது ரவையும் காப்பியும் குடிச்சு, ஆனால் நான் வெறும் காப்பி மட்டும் தான் குடிச்சிட்டு வந்திருக்கேன். காலையில் சாப்பாடை முடிச்சாச்சு, மதியத்துக்கு தான் என்ன செஞ்சு சாப்பிட்டேன்னு தெரியல. ஏடி மலர், அங்கே பாரா, அங்கே என்ன திடி இருக்கு? நீ கோழியெல்லாம் முன்ன பின்ன பார்த்ததே கிடையாதோ? பார்த்துருக்கேடி. இது ரெண்டையும் பிடிச்சி நம்ம மதியத்துக்கு சமைச்சிருவோமா? ஆமாண்டி, நீ என்னையிலேருந்து கோழியெல்லாம் வளர்க்க ஆரம்பிச்ச? நான் எங்கே கோழி வளர்த்தேன்? இது யாருக்கு கோழின்னு எனக்கே தெரியாது. இந்த கோழியை நம்ம களவெடுத்துட்டு போனோம்னா கோழிக்கு சொந்தக்காரி வந்து நம்மக்கிட்ட Sunday போட மாட்டா? சண்டைக்கு ஒன்றும் யாரும் வரமாட்டாவ. நீ கவனிச்சியா? பக்கத்தில் ஓடி எங்கேயும் வீடே இல்லை. நான் நினைக்கேன் அநேகமாக கோழி கடைக்குன்னு ஏற்றிட்டு போன வண்டியில் தான் இந்த கோழியில் இருந்திருக்கணும். அதிலிருந்து தப்பிச்சு கீழே இறங்கியிருக்கணும். அதை பார்க்காம போயிருந்திருப்பானுவேன். ஒருவேளை அப்படி தான் நடந்திருக்குமோ? சரி நீலா, அப்போ நம்ம இந்த ரெண்டு கோழியுமே பிடிச்சிட்டு போமா? நம்ம முதல்ல பிடிச்சு பார்ப்போம். ரெண்டு கோழி அமுட்டுனா ரெண்டு கோழியும் கொண்டு போவோம். அப்படி இல்லைன்னா ஒரு கோழியாவது கண்டிப்பாக பிடிச்சிட்டு போவோம். சரிடி, நம்ம இப்படி பேசிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, அது ஓடி போயிடும். நீ அப்படி ஓடி வா, நான் இப்படி ஓடி வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சிருவோம். ஏடி மலர், ஓடுது பிடி.
Buck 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 buck.
ஏடி பிடி, விட்றாத. ஏப்பா என்ன கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கு. இப்போ இந்த கோழி என்னடி பண்ண? கறி கடைக்கு கொண்டு போய் வெட்டி சமைச்சு சாப்பிட வேண்டியது தானே? ஏடி, எனக்கு இந்த கோழியை சமைக்கவே தெரியாதே. எனக்கு மட்டும் இந்த கோழியை சமைக்க தெரியுமாங்க? அப்போ இதுக்கிட்டே இந்த கோழியை பிடிக்க சொன்னேன். இதுக்கெல்லாம் என்கிட்ட சூப்பராக ஒரு ஐடியா இருக்குது. என்ன ஐடியாடி? சுந்தரி அக்காட்ட கொண்டு கொடுத்து சமைச்சு தர சொல்ல வேண்டியதான். அவி எப்படிடி இந்த கோழியை நம்மளுக்கு சமைச்சு தருவாவ? வேற எப்படி, எல்லாரையும் மாதிரியே கையால் தான் நம்மளுக்கு சமைச்சு தராவ. அதை பற்றி ஒன்றும் கேட்கல. நம்ம கொண்டு கொடுத்தோன்னே அவ எப்படி நம்மளுக்கு செஞ்சு தரவ?
அதுக்கு அவிய கிட்ட சின்னதாக ஒரு பிட்டு போட்டாலே காணும். அப்படி என்னடி பிட்டு போட போகிற? ஏக்கா, எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இந்த கோழியை சமைக்க தெரியாது. நீங்கள் டேஸ்ட்டாக சமைப்பீங்களா? எங்களுக்கு சமைச்சு தருவீங்களா? நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோன்னு சொன்னால் போதும், அவிய சமைச்சு தந்துடுவாவ. அப்படி சொன்னால் அவிய கண்டிப்பாக செஞ்சு தருவாங்களா? ஆமாம், கண்டிப்பாக செஞ்சு தருவாவ. சரிடி, அப்போ நேரம் கிடத்தமா இந்த கோழியை கறி கடைக்கு கொண்டுட்டு போய் வெட்டி அவிய வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம். சரிடி, வா போவோம். என்ன ஜூலி இது? ஓண்டனா எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், படுத்து தூங்குற கட்டில குதிக்க கூடாதுன்னு. ஒரு சொல்லி பேச்சு கேட்குறியா?
சாரி மம்மி, என்ன நான் குதிக்கவே மாட்டேன்.
சரி சரி, சாரி பூரியெல்லாம் உங்ககிட்டயே வச்சுக்க, வந்து சாப்பிடு.
அம்மா அக்கா சாப்பிட்டாளா?
என்னது இது, ஆச்சரியமா இருக்கு. திடீராப்புல அக்கா மேலெல்லாம் பாசம் பொங்குது.
அம்மா பாசம்லாம் ஒண்ணும் இல்ல. நானும் அக்காவும் சேர்ந்து சாப்பிட்டா என் பூரியெல்லாம் அக்காவே எடுத்து சாப்பிட்டுருவா.
அவ உன்கிட்ட உள்ள பூரியை பிடிங்கிட்டுங்கன்னா நான் முதல்ல பூரி செஞ்சிருக்கணும்.
அப்போ இன்னைக்கு நம்ம வீட்ல பூரி இல்லையா? அம்மா நான் தூங்கிட்டு இருக்கோம்ல, எனக்கு பூரி வாசனை அடிச்சிச்சு.
அது ஒன்றும் நம்ம வீட்டில இருந்து வரல, பக்கத்து வீட்டில இருந்து வந்துச்சு.
ச்சே, அழகா பக்கத்து வீட்லயே பிறந்திருக்கலாம்.
உன்னைய யாரு ஜூலி பிடிச்சி வச்சது? இப்போ கூட பக்கத்து வீட்டுக்கு போயேன், அங்கே பக்கத்து வீட்டு வாசல் திறந்தே தான் இருக்கு.
நான் மனசுக்குள்ளாலம்மா பேசினேன், உங்களுக்கு எப்படி கேட்டுச்சு?
நீ ஒன்றும் மனசுக்குள்ளே நினைக்கல, வெளியில சத்தம் போட்டு தான் பேசினேன்.
ச்சே, மனசுக்குள்ள பேசுறேன்னு சொல்லி சத்தம் போட்டுல பேசிருக்கேன். எம்மா, இன்னைக்கு சாப்பிட என்ன செஞ்சிருக்கீங்க?
இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு இட்லி தான் செஞ்சுருக்கேன்.
இன்னைக்கு இட்லி தானா? நேத்தைக்கு இட்லி தானம்மா?
உனக்கு வயிறு பசிச்சுன்னா சாப்பிடணும் சாப்பிடு, அப்படி இல்லைன்னா சாப்பிடாம பட்டினியாவே கிட.
எம்மா, இட்லிக்கு நீங்க சிக்கன் குழம்பு தானே வச்சிருக்கீங்க?
சிக்கன் குழம்பு ஒன்றும் வைக்கல, சிக்கனே நான் இனிமே தான் வாங்க போகிறேன்.
அப்ப சாப்பிட்டதுக்கு?
சட்னி வச்சுருக்கேன், வச்சு சாப்பிடு.
சட்னியா? எனக்கு ஒண்ணும் வேணாம்.
சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கு உனக்கு விருப்பம் இல்லைன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டுக்க.
சரி சரி, நீங்க வச்ச சட்னிக்கு நேத்து வச்ச மீன் குழம்பு கூட பெட்டர் தான். எம்மா, நீங்க மதியத்துக்கு பிரியாணியா செய்ய போறீங்க?
பிரியாணியை செய்யணும். எனக்கு சரியா பிரியாணி செய்யவே தெரியாதே. சரி, இருந்தாலும் முயற்சி பண்ணி செஞ்சு பார்க்கேன்.
எம்மா, நீங்களா செய்ய போறீங்க? அக்கா செய்ய வரலையா?
உங்கள் அக்காளுக்கு நாளைக்கு பரிச்சயம், படிச்சுட்டு இருக்கா. என்னைய தொந்தரவு பண்ணாதுங்க, நான் செய்ய வர மாட்டேன்னு ஏற்கனவே சொல்லிட்டா. பிரியாணி வேணும்னு ஆசைப்பட்டு வேற கேட்டுட்டேன். சரி, நானே செஞ்சு பார்க்கேன்.
எம்மா, நீங்களா செய்ய போறீங்க? வேண்டாம்.
எதுக்குடி வேண்டாம்னு சொல்லுத?
எம்மா, நீங்க பிரியாணி செஞ்சா தக்காளி சோறுல சிக்கன் பீஸ் போட்ட மாதிரி இருக்கும்.
அப்போ ஜூலி, உனக்கு தக்காளி சோறு வேண்டாமா?
எம்மா, பிரியாண்டி அழகா briyani செய்வாங்களா? பிரியாண்டி கிட்ட கேளுங்களா.
அவகிட்ட கேட்கறதுக்கு அவ இங்கேயே இல்லை, வள்ளியூருக்கு போயிருக்கா.
வள்ளியூருக்கு போயிருக்காவளா? எதுக்குமா போயிருக்காவ?
அவ வள்ளியூர் கடையில் போய் துணியெல்லாம் எடுக்க போகிறாளாம். அங்கே நிறைய பொருள்லாம் வாங்கணுமா. அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வந்துட போகிறாளாம். சரி சரி, உன்கிட்ட இப்படியே பேசிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, சிக்கன் கடையில் சிக்கனே முடிஞ்சு போயிடும். நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். அங்கே யாரோ வந்திருக்காவ, நான் யாருன்னு போய் பார்க்கேன். நீ பல்ல தேய்ச்சிட்டு வந்து சேரு. நீ பல்லு தேய்க்காம வந்தேன்னு வச்சுக்க, நான் உனக்கு ஒத்த இட்லி கூட தர மாட்டேன்.
எப்பாடி, ஒரு வழியா இட்லில இருந்து தப்பிச்சோம்.